வணக்கம். தற்போது கிடைத்த செய்தி ஒன்று, கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இன்று மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் பிரபல பாதாள உலகக்குழு தலைவரான ganemullasanjeewa உயிரிழந்திருக்கிறார். கனேமுல்ல சஞ்சீவவை விசாரணை நடவடிக்கைகளுக்காக பூசா சிறைச்சாலையில் இருந்து புதுக்கடை நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட சந்தர்ப்பத்திலேயே இவ்வாறு குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. மேலும் துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டவர் சட்டத்தரணியின் தோற்றத்தில் வருகை தந்திருக்கலாம் என கூறப்படுகிறது. குறித்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது அங்கு பொருத்தப்பட்டிருந்த CCTV கேமராவில் பதிவான காட்சிகள் தற்போது வெளியாகி இருக்கின்றன.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.